வணக்கம். பிரிந்திருக்கிற கணவன் மனைவி வசியம், காதலர்கள் வசியம், பிரிந்த காதலன் காதலி அவர்களுக்கும் வசியம். இதை எப்படி செய்யணும்னா உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு மந்திரத்தை நான் உச்சாடனம் பண்ணிடுறேன். ஓம் உள்ளங்கால் உள்ள தேவதைகள் காக்க, பாதமிரண்டும் பூமி தேவி காக்க, ஆடுதுடை இரண்டும் அனுமந்தன் காக்க, விரலை விமலன் காக்க, கணுக்கால் காலவைரவன் காக்க, முழங்கால் முக்கண்ணன் காக்க, அரையை ஆதிவர்ணன் காக்க, தொப்புளை துர்கை காக்க, வலது பக்கம் வலது தோள் எம்பெருமான் காக்க, இடது பக்கம் இடது தோள் சங்கரன் காக்க, முதுகை மூத்த விநாயகர் காக்க, பிடாரியை பூதம் காக்க, பல்லை பகவதி காக்க, நாக்கை நாராயணன் காக்க, உச்சி உருமன் காக்க, தலையை தண்டேஸ்வரன் காக்க. இத்தனை பெயரையும் காவலாக கட்டினேன் கட்டினேன் அகோரா வீரபத்திரன் உன்னை கவசமாக ஓம் நமச்சிவாயம் என்னப்பட்ட மந்திரத்தை உச்சரித்து பாதத்தை நாடி கட்டினேன். இப்போ நான் வந்து கணவன் மனைவி வசியம் சொல்லியிருக்கிறேன். காதலர்கள், பிரிந்த காதலர்கள், காதலன் காதலி அவர்கள் பிரிந்திருந்தால் அவர்களுக்கு வசியம் சொல்லியிருக்கேன். அதை எப்படி நம்ம செய்யணும்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து பெண் உருவு, அதாவது பெண் பாவை. இந்த பெண் பாவை உங்களுக்கு வந்து இந்த காட்டுறேன் பாருங்கள். இது பெண் பாவை, இது ஆண் பாவை. இந்த ஆண் பாவை வந்துட்டு பெண் பாவையும் ஆண் பாவையும் எதில் நம்ம செய்யணும்னா தேன் மெழுகு பூ மெழுகுல தான் அங்கே இதை வந்து நம்ம செய்யணும். வேறு எதுலேயும் நம்ம வந்து செஞ்சாலும் அது வந்து சரியாக இருக்காது. அது இழுத்தெல்லாம் கட்டுறதுக்கு கரெக்டாக வராது. தேன் மெழுகுலேயும் பூ மெழுகுலேயும் தான் அந்த ஆண் பாவை பெண் பாவையும் வந்து நம்ம செய்யணும். இதுக்கு மஞ்சள் குங்குமத்தால் வந்து அலங்கரிக்கணும். இப்போத்துக்கு வந்துட்டு இந்த அஷ்டபந்தம் இருக்குதுங்க இல்லையா, அந்த செம்பு தகடு, காரிய தகடு, செம்பு தகடு இங்கே இருக்குது பாருங்கள். இதோட கூட வந்து அந்த ஆணுடைய ஃபோட்டோ, எந்த ஆண் பெண் பிரிஞ்சிருக்கிறாங்களோ அவங்களுடைய ஃபோட்டோ, அவங்களுடைய பேர், அவங்களுடைய தாயாருடைய பேர், இது எல்லாம் வந்து கண் கண்டிப்பாக வேணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த செம்பு தகட்டில் வந்துட்டு இந்த காரிய தகடு இருக்குது இல்லையா, இதில் வந்துட்டு அந்த பெண்ணை பிரிஞ்சிருக்கிறாங்க இல்லையா, பெண்ணுடைய பேர், ஆணுடைய பேர் வந்து பொண்ணு, ஆணுடைய பேர், ஆணுடைய அம்மாவுடைய பேர், ஆணுடைய பேர். அதே போல் பெண்ணுடைய அம்மா பேர், பெண்ணுடைய பேர். இதை வந்து தாயாருடைய பேர் இல்லாமல் வந்து மாந்திரிகத்தை வந்து செய்ய முடியாது. அவங்களுடைய பேரும் அதில் இருந்தால் தான் செய்யறதுக்கு ஆகும். இதில் வந்து அவங்களுடைய பேரெல்லாம் நம்ம எழுதணும் இல்லையா? இதில் வந்து எழுதிட்டு என்ன பண்ணோம், வசி வசின்னு போடணும். இன்னாள் மகள் இன்னாளை வசி வசி அப்படின்னா ஆணாக இருந்தால் ஆணுக்கும் அது மாதிரி போடணும், பெண்ணாக இருந்தால் பெண்ணுக்கும் அது போல் நம்ம போட்டு இதை வந்து சுத்திகரிக்கணுங்க. இங்கே பாருங்கள், திருநீர் இருக்குது. இந்த திருநீரில் வந்துட்டு இந்த எழுதிருக்கணும் இல்லையா நம்ம தகடு, இதில் வந்து சுத்திகரிக்கணும். திருநீரை போட்டு இதை வந்து கழுவணும். க சுத்திகரிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே ரோஸ் வாட்டர் இருக்குது பாருங்கள், இந்த ரோஸ் வாட்டரும் போட்டு அதையும் கழுவிட்டு இதுக்கு வந்து ஜவ்வாது, புனுக்கு, கஸ்தூரி, கோரசனை, அக்தர் இது எல்லாமே போட்டு அதையும் வந்து நம்ம அதை வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி துடைக்கணும். அதை ஃபுல்லாக துடைச்சி அதை வந்து அந்த ஆண் பாவை பெண் பாவை இருக்குது இல்லையா, அதுக்கு வழுத்து பகுதியில் வந்து இதை நம்ம வைக்கணும். இப்போ எழுதியிருக்கு இல்லையா அவங்களுடைய ஃபோட்டோ, அவங்களுடைய பேர் இதெல்லாம் எழுதிருக்கு இல்லையா, அதை வச்சு இந்த ஆணுடைய வழுத்து பகுதியிலேயே இப்போ இடையில வந்து இதை நம்ம இந்த அஷ்டபந்தத்தை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த பெண் பாவை, இந்த பெண் பாவையும் வந்துட்டு இது போல் ஒன்று சேர்த்து வைக்கணும். அதாவது வந்து தனித்தனியாக பிரிக்கக்கூடாது, இல்லை ஆப்போசிட்டாக வைக்கக்கூடாது. இது போல் ஒன்று சேர்த்து இதை வந்து மூணு கலர் நூல், மூணு கலர் நூல் கட்டுக்கொடியில் கூட கட்டலாம். ஆனால் வந்து இப்போத்துக்கு வந்து கட்டுக்கொடிக்கு வந்து எங்களுக்கு இங்கே கிடைக்கும், ஆனால் மற்ற இடத்துல வந்து சில இடத்துல கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இதை வந்து இப்படி வச்சு இந்த நூலால் வந்து இதை பந்து பண்ணணும். ரெண்டையும் ஒன்று சேர்த்து இறுக்கி நல்லா கட்டிடணுங்க. அதை கட்டிட்டு என்ன செய்யணும்னா இதையும் வந்து அப்படியே வச்சு ஒரு இதுக்கு தேவையானது வந்து இதோ இன்னொரு மண் பாத்திரம், இந்த மண் பாத்திரத்தை எடுத்து இப்படி நம்ம அது மேலே வந்து கவுத்து வந்து இப்படி மூடிடணும். அதை இதை மூடிட்டு மூடிட்டோமா, மூடிட்டு என்ன செய்யணும்னா இப்போ இதுக்கு உள்ளே வந்து அந்த பெண்ணுடைய ஃபோட்டோ, அந்த ஆணுடைய ஃபோட்டோ வச்சு அதுக்கப்புறம் வந்து இந்த செம்பு தகட்டில் வந்து அவங்களுடைய பேர்லாம் எழுதிருக்கு இல்லையா, அதையும் அதுக்குள்ளே வச்சு ரெண்டையும் பந்து பண்ணி இது போல் வந்து இன்னொரு சாணக மண் சாணகம் எடுத்து அதையும் வச்சு அதையும் பந்து பண்ணிடணும். அதையும் பந்து பண்ணி இதை எடுத்துன்னு போய் எங்கே பொதிக்கணும்னா மாமரத்து அடியில். மாமரம்னா வடக்கு திசையை பார்த்து, வடக்கு திசையை பார்த்து வந்து வேர் போதுங்க இல்லையா, அந்த திசையில் வந்துட்டு மாமரத்து அடியில் வந்து நல்லா தோண்டிடணுங்க. நல்லா தோண்டிட்டு அதுக்கப்புறமா வந்து என்ன செய்யணும்னா இந்த பாவையை கொண்டு போய் அங்கே நம்ம பொதிக்கணும். அது செய்கிற நாள் வந்து வெள்ளிக்கிழமை இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வசியத்துக்கு வந்து வெள்ளிக்கிழமையில தான் நம்ம செய்ய செய்யணும், நல்லாயிருக்கும் அது.
அது வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து அது போல் செஞ்சு எடுத்துன்னு போய் அதை புதைச்சிட்டு அங்கேருந்து வந்து என்ன செய்யணும்னா, அந்த முட்டை இருக்குதுங்க இல்லையா, ஆறு முட்டை, அந்த ஆறு முட்டையில் வந்து அவங்களுடைய பேர் அவங்களுடைய தாயார் பேர்லாம் நம்ம ஏற்கனவே போட்டு வச்சுருக்குறோம் இல்லையா, இதில் வசி வசின்னு நம்ம போடுறோம். அதையும் வந்து ஒரு நாளைக்கு ஒன்று எடுத்துன்னு போயிட்டு தலையை சுற்றி முச்சந்தியில் கொண்டு போய் அதை வந்து உடைக்கணும். இந்த எலும்பிச்சை பழத்தையும் வந்து அதே போல் அதே மாதிரி ஆண் உருவு பெண் உருவு போட்டு அந்த வசி வசின்னு நம்ம அதில் போடுறோம் இல்லையா, அதையும் கொண்டு போய் நம்ம அதில் வந்து உடைக்கணுங்க. அதை உடைச்சிட்டு திரும்பி பார்க்காம நீங்கள் வீட்டுக்கு வரணும். அது போல் ஆறு நாளைக்கு ஆறு முட்டை ஆறு எலும்பிச்சை பழம் செஞ்சால் போதுமானது. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க, காது பிரிந்த காதலர்களும் ஒன்று சேருவாங்க. வணக்கம். நான் அடுத்த பதிவில் வந்து இன்னொரு நல்ல பதிவாக உங்களுக்கு நான் போடுறேன்.